இந்தியா மற்றும் குவைத்திடையே உள்ள தங்கத்தின் விலை வேறுபாடுகள். வணக்கம் நண்பர்களே, எங்கள் V M K Creations YouTube சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வருடத்தில் மே மாதம் தங்கம் வாங்க திட்டமா? இந்தியா மற்றும் குவைத் தங்கம் விலையிடையே வித்தியாசம் என்ன? ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம் எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுவதும் பாருங்க, உங்க பணத்தை சேமிக்க இது உதவும். இந்தியாவிலும் குவைத்திலும் தங்கத்தின் விலை எப்படி இருக்கிறது? வாங்க தெளிவாக பார்க்கலாம். முதலில் இந்தியாவின் தங்கம் விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து அறுநூற்று பத்து ரூபாய். எட்டு கிராம் தங்கத்தின் விலை அறுபத்தெட்டு ஆயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய் வரும். இந்த விலையில் ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம் இதெல்லாம் சேர்க்கப்படவில்லை. அடுத்து குவைத்தில் தங்கம் விலை ஒரு கிராம் இருபத்து எட்டு புள்ளி ஒன்பது எட்டு சுழி ஏழு குவைத் தினார். எட்டு கிராம் தங்கத்தின் விலை இருநூற்று முப்பத்து ஒன்று புள்ளி எட்டு நான்கு பூஜ்ஜியம் குவைத் தினார் வரும். இன்று ஒரு குவைத் தினாரின் இந்திய மதிப்பு இருநூற்று எழுபத்து ஏழு ரூபாய். அதனால் எட்டு கிராம் குவைத் தங்கத்தின் இந்திய மதிப்பு அறுபத்து நான்காயிரத்து இருநூற்று இருபது ரூபாய் வரும். குவைத்தில் ஜிஎஸ்டி கிடையாது. மேக்கிங் சார்ஜ் மட்டும் சேர்க்கப்படும். இந்தியா மற்றும் குவைத்தில் எட்டு கிராம் தங்கத்தின் விலை வித்தியாசம். இந்தியா அறுபத்தெட்டாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய். குவைத் அறுபத்து நான்காயிரத்து இருநூற்று இருபது ரூபாய். வித்தியாசம் நான்காயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாய். இந்தியாவில் இந்த வித்தியாச கட்டணங்கள் நான்காயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாய் யாரால வருது? இதோ இந்தியாவில் சேரும் மேலதிக கட்டணங்கள். ஒன்று, ஜிஎஸ்டி தங்கத்தின் விலை மீது மூன்று சதவீதம். அறுபத்தெட்டாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாயில் மூன்று சதவீதம் என்பது இரண்டாயிரத்து அறுபத்து ஆறு ரூபாய் நாற்பது பைசா. இரண்டு, செய்கூலி. நகைக்கடைகள் பொதுவாக எட்டு சதவீதம் முதல் பன்னிரண்டு சதவீதம் வரை வசூலிப்பார்கள். இங்கு சராசரி பத்து சதவீதம் எடுத்துக்கொள்கிறோம். அறுபத்தி எட்டு ஆயிரம் எண்ணூற்று எண்பது ரூபாயில் பத்து சதவீதம் என்பது ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டு ரூபாய். செய்கூலி மீது கூடுதல் ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வசூலிக்கப்படும். ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு ரூபாயில் ஐந்து சதவீதம் முன்னூற்று நாற்பத்து நான்கு ரூபாய் நாற்பது பைசா. மூன்று, சேதாரம். பொதுவாக மூன்று சதவீதம் முதல் ஐந்து சதவீதம் வரை இருக்கும். இங்கு நான்கு சதவீதம் எடுத்துக்கொள்கிறோம். அறுபத்தெட்டாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாயில் நான்கு சதவீதம் என்பது இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாய் இருபது பைசா. இந்தியாவில் மேலதிக கட்டணம் ஜிஎஸ்டி இரண்டாயிரத்து அறுபத்து ஆறு ரூபாய் நாற்பது பைசா. செய்கூலி ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டு ரூபாய். செய்கூலி ஜிஎஸ்டி முன்னூற்று நாற்பத்து நான்கு ரூபாய் நாற்பது பைசா.
சேதாரம் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாய் இருபது பைசா. மொத்தமாக மேலதிக கட்டணம் பதினான்காயிரத்து ஐம்பத்து நான்கு ரூபாய். இறுதியாக இந்தியாவில் எட்டு கிராம் தங்கத்தின் விலை மற்றும் மேலதிக கட்டணம் சேர்த்து எண்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு ரூபாய் வரும். குவைத்தில் மேலதிக கட்டணம். குவைத்தில் ஜிஎஸ்டி, சேதாரம் கிடையாது. ஆனால் மேக்கிங் சார்ஜ் மட்டும் இருக்கும். இது ஐந்து சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரை இருக்கக்கூடும். ஐந்து சதவீதம் என்பது அறுபத்து நான்காயிரத்து இருநூற்று இருபத்து ஒன்று ரூபாயில் மூன்றாயிரத்து இருநூற்று பதினொன்று ரூபாய் வரும். பதினைந்து சதவீதம் என்பது அறுபத்து நான்காயிரத்து இருநூற்று இருபது ரூபாயில் ஒன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று ரூபாய் வரும். இறுதியாக குவைத்தில் எட்டு கிராம் தங்கத்தின் விலை மற்றும் மேலதிக அதிகபட்சமாக உள்ள கட்டணம் சேர்த்து எழுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று ரூபாய் வரும். Final comparison summary updated. இந்தியாவில் தங்கத்தின் விலை மீது ஜிஎஸ்டி மூன்று சதவீதம், செய்கூலி சராசரி பத்து சதவீதம் மற்றும் அதற்கான ஜிஎஸ்டி ஐந்து சதவீதம், சேதாரம் சராசரி நான்கு சதவீதம். மொத்தத்தில் இந்தியாவில் எட்டு கிராம் தங்கத்தின் மேலதிகச் செலவு சுமார் இருபது புள்ளி நான்கு சதவீதம் வரும். இந்த மேலதிக சதவீதம் இருபது புள்ளி நான்கு ஐ சேர்த்து எட்டு கிராம் தங்கத்தின் விலை எண்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு ரூபாய் வருகிறது. குவைத்தில் ஜிஎஸ்டி இல்லை, சேதாரம் இல்லை. மேக்கிங் சார்ஜ் மட்டும் ஐந்து சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம். அதிகபட்ச எட்டு கிராம் தங்கத்தின் மேக்கிங் சார்ஜ் விலை எழுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று ரூபாய். கன்க்ளூஷன் சமரி. இந்தியாவில் மேலதிக கட்டணங்கள் இருபது சதவீதம் வரை செலவாகும். குவைத்தில் அதே தங்க நகை பதினைந்து சதவீதம் மேக்கிங் சார்ஜ் இருந்தாலும் இந்தியாவை விட சுமார் ஒன்பதாயிரம் ரூபாய் வரை குறைவாகவே இருக்கும். தங்கம் வாங்கும்போது விலை மட்டும் பார்க்காதீங்க, மேலதிக கட்டணங்களையும் கவனியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம்.